வணக்கம், உங்கள் Sakthiamma. இன்னைக்கு வரலட்சுமி பண்டிகை, சரிங்களா? இன்னையிலேருந்து 3 நாளைக்குமே லட்சுமியை வச்சு காலையில் சாயந்தரம் பூஜை பண்ணி நம்ம வந்து வளையல், மாங்கல்ய கயிறு, அப்புறம் மருதாணி, பொட்டு, வசதி இருக்கிறவங்க புடவையெல்லாம் கொடுப்பாங்க. கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறவங்க ஜாக்கெட் பிட்டெல்லாம் வச்சு, ஜாக்கெட்லாம் வச்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பாங்க. 7 பேர், 9 பேர், 11 பேர், இன்னும் நிறைய பேர்த்துக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நெய்வேத்தியம், பிடிச்ச பழ வகைகள் எல்லாமே நானும் வச்சுருக்கேன். 5 பழ வகை, 7, 9 இந்த மாதிரி பழ வகைகள், அப்புறம் வந்து இனிப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி வளையல், மாங்கல்ய கயிறு அதெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிட்ணும். அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். கும்பிட்டுட்டு அன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து எத்தனை பேர்த்துக்கு மஞ்சள் குங்குமத்துக்கு கூப்பிட்றோமோ கூப்பிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு. நானும் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். வாங்கி வச்சு கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், வளையல், மாங்கல்ய கயிறு, வெத்தலை பாக்கு, பூ, பழம், அப்புறம் மருதாணி, பொட்டு, இதெல்லாம் வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவங்க எந்த அளவுக்கு மனசு சந்தோஷப்படுறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பொண்ணும் பொருளும் வருமானத்தையும் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாம் சேமமாக நல்லா வருமானத்தோட மகாலட்சுமி அருளோடு இருக்கணும்னு நான் மகாலட்சுமிகிட்ட வேண்டிக்கிறேன், சரிங்களா? 3 நாளைக்கு பூஜையை தவறாமல் பாருங்கள். மந்திரங்கள் அதை என்ன படிக்கணும்னு உங்களுக்கு நான் போடுறேன். அந்த மந்திரத்தை படிச்சிங்கனாவே அது இன்னும் அமோகமாக இருக்கும், சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.